Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks, let the celebrations begin.
Holidays அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.
கண்ணு முன்னாடியே என் குழந்தை அம்மா ஆச்சி அத்தைன்னு கத்துறா.
உடையில உடம்பரத்துல விழுந்து
நான் எதிர்த்தாப்புல இருக்கேன், என்னால காப்பாத்தவும் போக முடியல. என் கண்ணு முன்னாடியே என் பிள்ளை இறந்துருச்சு. அதை என்னால எங்களை காப்பாத்தவே ஆறு மணி நேரம் கழிச்சு வந்துதான் காப்பாத்துனாங்க.
குழந்தை அப்படிங்கிறது என்னால ஏத்துக்கவே முடியல. அதனாலதான் நான் வந்தேனே இங்க.
தோல்ல மாமா வச்சிருந்தாங்களா, தண்ணி ஸ்பீடா மடை உடைஞ்சு வந்திருக்கு.
அதுல களிமண்ணை கொட்டிருக்காங்களா, களிமண்ல இறங்கிட்டாங்க.
களிமண்ணு கொட்டிருக்காங்க, அந்த களிமண்ல இறங்கிட்டாங்க.
நாங்கெல்லாம் மூணு பேர் விழுந்து உடையில உடம்பரத்துல விழுந்து
எங்க என் கண்ணு முன்னாடியே என் குழந்தை ஐயோ அம்மா ஆச்சி அத்தைன்னு கத்துறா. நான் எதிர்த்தாப்புல இருக்கேன், என்னால காப்பாத்தவும் போக முடியல. அங்கிட்ட இருந்து யாரும் வந்து பார்க்க முடியல. என் கண்ணு முன்னாடியே என் பிள்ளை இறந்துருச்சு. அதை என்னால இன்னும் மறக்க முடியல. யாராவது ஒரு போலீஸ்காரர் இருந்திருந்தா வந்திருக்க
ரெஸ்கியூ டீம் ஃபோன் பண்ணி அவங்க என்ன
அந்த
மாட்டாங்க.
சொல்லிட்டாங்க, நாங்களே இங்கே அவங்க மாப்பிள்ளை ஊர்லேருந்து ஒரு சைடில் வந்து ரொம்ப பிரச்சனை மாட்டிக்கிட்டாங்க போல.
கோயிலுக்கிட்ட நின்று இருந்தா கூட நாங்க வந்திருக்க மாட்டோம்.
ஃபோன் பண்ணி அவங்களுக்கும் எங்களுக்கு தொந்தரவாக சொல்லிட்டாங்க.
எங்களால யாரும் யாரும் வரமாட்டேங்காங்க. டவர் இல்ல. நாங்க கத்துறோம், பச்சை பிள்ளை மூழ்கிட்டு இருக்குங்க, யாராவது வந்து காப்பாத்துங்கன்னு கத்திட்டே இருக்கோம்.
போன் கான்டாக்ட் எதுவுமே
எங்களை காப்பாத்தவே ஆறு மணி நேரம் கழிச்சு வந்துதான் காப்பாத்துனாங்க. கை கால்லாம் அடி வாங்கியிருக்கோம்.
என் என் மகன் என் மகன் பொண்டாட்டியும் உள்ளதான்
கை காலு
என்ன இவ்வளவு கிழிச்சிருக்கு?
கிடந்தாங்க.
ஃபுல்லா கை கால்லாம் அடிதான்.
இல்லை, இவங்க முள்ளுல போய் இப்படி இந்த
முள்ளுல கடந்தோம். ஆறு மணி நேரம்
நானே என்
கிராஸ் பண்ணி
முள்ளுல இருந்திருக்கோம்.
மருமக மூணு பேரும் முள்ளு மேலதான் இருந்தோம்.
முள்ளுக்குள்ள இருந்திருக்கோம்.
ஒரு ஒரு உடம்பு உடம்பு குச்சியெல்லாம்
ஐயோ,
உடமரத்தை பிடிச்சதுனாலதான் நாங்க உயிர் தப்பிச்சிருக்கோம்.
பிடிச்சிருக்கோம்.
ஊசி ஏதாவது போட்டீங்களா?
போட்டிருக்கோம், ஊசி போட்டு.
யாரானா அவனுக்கு ஒரு என்ன சொல்றதுன்னு தெரியலம்மா. எங்க வீட்டுக்கு எங்க கூட இருந்தது அந்த பாப்பா ஒண்ணுதான். அவங்க இருந்து மூணு மாசம் தான் ஆகுது. கரெக்டா மூணு மாசம் பாப்பா.
கண்டிப்பா உங்களுக்கு ஏதாவது அரசாங்க சைட்ல இருந்து வேலை கிடைக்கும் நினைக்காதீங்க.
எனக்கு மட்டும் ஏதாவது.
உங்க கணவர் தவறிட்டு அந்த இதுல.
ஆமா, எங்க அண்ணன் ஒய்ஃபு தான் அவங்க.
ஏன்னா கணவன் இல்லாம நீங்க குழந்தைய வச்சுட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கீங்க, அதுவே பெரிய விஷயம். எப்படிமா இப்படி இது?
அது தண்ணி வர
அம்மா ஒரு
சொன்னாங்க. அவங்க தண்ணி அவங்க வீட்டுல தண்ணி இருந்து எங்க வீட்டுக்கு ஸ்ட்ரைட்டா கொண்டு வரணும்னு அவங்க வந்து இப்ப எங்க பாப்பா காலேஜ் படிக்க அதையும் நிப்பாட்டியாச்சு.
எங்க வீட்டுக்கு தண்ணி உள்ள வந்துட்டு நிப்பாட்டியாச்சு.
எங்க சைட்ல என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ நாங்க ஹெல்ப் பண்றோம். படிப்பை மட்டும் நிப்பாட்டு. படிங்க தங்கம், படிங்கடா, கண்டிப்பா படிங்க.
அவ படிக்க மாட்டேங்க, அப்பா போயிட்டாங்க.
அப்பா இல்ல, அப்பா இல்ல, அப்பாவோட கனவுன்னு ஒண்ணு இருக்குல்லடா.
போயிட்டாங்க.
அம்மாவோட கனவு
அப்பாவே இல்ல, அதுக்கப்புறம் கனவா
பாப்பா, நான் இத்தனையும் அவரோட பொய் சொல்லி நான் வர
படிச்சிட்டு இருக்க புள்ள.
போய்
பொய் சொல்லிதான் கூப்பிட்டு
சொல்லியிருக்கேன்.
சொல்லிதான்
வந்தோம்.
திருச்சியில இருந்து கூட்டிட்டு வந்திருக்காங்க அவங்க பாப்பாவை.
நான் உண்மையை சொல்லலை. இத்தனைக்கும் சித்தப்பா அவ்வளோ பாசம்.
ஏன்னா அவ அவ அப்பான்னா ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு.
பிடிக்கும்.
ஒரு செகண்ட்ல பொய்,
அவ துடிச்சு போயிருவான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால
அதனால பொய் சொல்லி தான்
பொய்
சொல்லாம கூட்டி
வர வச்சிருக்கேன்.
சொல்லி பிள்ளைய ஏமாத்தி மதுரை வரைக்கும் வர சொல்லி பிள்ளைங்க கூப்பிட்டு வந்தாங்க.
வந்தோம். வந்து துடிச்சிட்டா.
அதான் எங்க அண்ணன் வெளிநாட்டுல வேலை பார்த்துட்டு இருந்தா அவனுக்கும் பொய் சொல்லி தான் வர வச்சிருக்கு.
அப்பாங்க அப்பாங்க அப்பாங்கன்னா
எல்லாமே உண்மையை சொல்லல நம்ம கூட.
எங்களுக்கு அவங்க தான் மெயின் எங்களுக்கு.
மூணு பேரும்
இல்ல கண்டிப்பா நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லதா நடக்கும். பிள்ளைங்களை மட்டும் பாத்துக்கோங்க இதுக்கப்புறம்.
ராஜ்குமார்.
ம்
ராஜ்குமார்.
கண்டிப்பா நான் உங்க நம்பர் மட்டும் எனக்கு கொடுங்க தம்பி. எங்க சைட்ல என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதை கண்டிப்பா உங்களுக்கு பண்றோம்.
அண்ணன் நம்பர் கொடுங்க, ராஜண்ணன் நம்பர்
தைரியமா இருங்க. படித்தம்மா, தயவு செஞ்சு படி, கண்டிப்பா படி, அம்மாவுக்காக படி,
உங்க நம்பரையும் கொடுங்க, அத்தை நம்பரையும் வாங்கி
பொம்பளை பிள்ளைக்கு படிப்பு தான் முக்கியம்.
படிச்சிருடா. நம்பர் மட்டும் கொஞ்சம் எனக்கு கொடுங்க தம்பி.
ராஜண்ணன் நம்பர் கொடுங்க. ஆ சரி.
என்ன உதவியோ நான் நேரட்டா பேசிட்டு உங்களுக்கு என்ன
தாவீது
செல்ல.
முடியுமோ எங்களால நாங்க வந்து இன்னும் கூட போய் பேசி நாங்க என்ன நம்ம சைட்ல என்ன பண்ணிடுறோம் தங்கம்,
நம்பர் உள்ள இருக்கு, இதுல டைப் பண்ணி கொடுங்க நம்பர். அதான்
ஆ
நீங்க பாத்துக்கோங்க. ஏன்னா இது என்னால ஏத்துக்கவே முடியாத ஒரு இழப்பு. நாங்க போயிட்டு இருந்தோம், சொன்னாங்க இல்ல நம்ம நேரடியா அதை கேட்டே ஆகணும். எப்படி ஒரு குழந்தை இழந்து நம்மளால தாங்கவே முடியாது.
ஆமா,
ஒரு இவ்வளவு பாப்பா அப்பா இல்லாம எப்படி?
மாமா தோல்லையே வச்சிருந்ததுனால,
நீங்க ரெண்டு நாள் நான் தூங்கல.
இல்ல
ரெண்டு
ஆக்சுவலி அவங்க தோல்ல வச்சிருந்ததுனால.
உட்காந்து மேடம், இவங்க வந்து திருச்சியில படிச்சுட்டு இருக்காங்க.
கண்டிப்பா என்ன பண்ண முடியுமோ பண்றோமா, நீங்க தைரியமா இருங்க. கண்டிப்பா கடவுள் கூடவே இருப்பாங்க, நீங்க கவலைப்படாதீங்க.
சரி.
லைன்ல லைன்ல வாங்க, லைன்ல.
ரொம்ப சந்தோஷம். ஆமா குழந்தைய வச்சுட்டு இருக்கா பாரு. ஆமா ஆமா, நைட்டு கிளம்பிட்டோம். பரவாயில்ல. ஆமா சாப்பிடுமா. பிஸ்கட்டும் பண்ணு அவங்க இல்ல உட்காரல உட்காரல உட்காரல. இல்ல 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 பரவாயில்ல. நீங்க அம்மா
உங்களோட எங்களை பரண்டிக்கு கூட்டு போறீங்களா?
பரவாயில்ல. ஓ தண்ணி வாங்கிக்கோங்க, அப்படி சாப்பாடு சாப்பாடு டக்குன்னு எடுங்க. தண்ணி வாங்கிக்கோங்கம்மா, சாப்பாடு தர்றேன். சரி அம்மா அம்மா
ஆ ஓடியா வா வா வா, இங்கே வா இங்கே வா, இங்கே தாக்கட்டா, இங்கிட்டு வா.
நல்லா இருக்கீங்கல்ல? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். முதல்ல சாப்பிடுங்க எல்லாரும். நாப்கின் மட்டும் நான் இப்ப தர்றேம்மா. நான் முடிச்சுட்டு நம்ம பேசுவோம். நம்ம தரேன் தரேன். முதல்ல சாப்பாடு வாங்கி இந்த குட்டி வாங்கிட்டு. ஆமா என்னவே வரட்டாங்க. தரண்டி எல்லாமே தரண்டி உனக்கு. பிஸ்கெட்டு குழந்தைக்கா இந்தாங்கண்ணே, குழந்தைக்கு சேர்த்து ஊட்டி விட்டுருங்க. ஐயா இந்தாங்க ஐயா. கையில என்ன அடிபட்டிருக்கா?
ஆ சரி.
வரிசையா உட்கார்ந்து ஈஸியா இருக்கும் கொஞ்சம். எல்லாரும் போயிருவோம். வரிசையா வந்தீங்கன்னா நல்லதுங்க. அப்புறம் கொஞ்சம் வருத்தப்படுத்தி நிக்கிறாங்கல்ல.
ஒரு ஆளு கூட நீங்க மட்டும்தான் வந்திருக்கீங்க. இந்த வடக்கு தெருல ஒரு ஆள் கூட எட்டி பார்க்கலக்கா. இங்க பாருங்க, பச்சை பிள்ளைல வச்சு நாங்க கிடக்கோம். பச்சை பிள்ளைகள் அவ்வளவு பச்சை பிள்ளைகளுக்கா. அவளுக்கு நாலு மூணு இருக்கு பச்சை பிள்ளைகள்.
ஐயோ
இந்த பாருங்க, அவ்வளவும் ஒரு ஆள் கூட வந்து எட்டி பார்க்க வர மாட்டேங்காங்க.
பூரா இடிஞ்சிருச்சா?
ஆமா நாலு வீட்டுக்காரர் இல்ல,
ஆமா, அவ்வளவு இடிஞ்சிட்டுக்கா. பச்சை பிள்ளை இந்த இந்த பிள்ளை சின்ன பிள்ளைகள் தான் இருக்கு.
ஒரு ஆள் கூட வந்து எட்டி பார்க்க வர மாட்டேங்காங்க.
எட்டியே பாக்கலக்கா.
இப்ப இங்க என்ன தேவைப்படுது? இப்ப
எங்களுக்கு உங்களால தண்ணி இல்ல, கரண்ட் இல்ல.
தண்ணி இல்ல.
கரண்ட் ஆறு நாள் ஏழு நாள் ஆயிட்டு கரண்ட் இல்ல.
கரண்ட் கிடையாது,
இப்ப தண்ணி ஃபுல்லா நம்மகிட்ட இருக்கா? நான் இங்க வச்சுட்டு போறேன், நீங்க எடுத்துக்கோங்க. மெழுகுபடுத்தி வச்சுட்டு போறேன், எடுத்துக்கோங்க. வேற என்ன வேணும்? நம்ம என்ன எடுத்துட்டு வரணும்? இல்ல வர்ற ஆளுகளுக்கு நான் சொல்லி விடுறதுக்கு. சாப்பாடு எல்லாம் கிடைக்குதா?
சாப்பாடு
சாப்பாடு கிடைக்குது.
சாப்பாடுலாம் கிடையாது,
அவ்வளவு இல்லக்கா, யாரும் கொண்டு கொடுக்கல.
ஆஹ்
சாப்பாடுலாம் ஒண்ணுமே கிடையாது, சாப்பாடு எதுவுமே கிடையாது.
நேற்று ஒண்ணுமா பிரெட் கொண்டு வந்து கொடுத்தாங்க.
நாங்க நாலு நாளா நாங்க சும்மா பட்டினியா இருக்கோம்.
சொல்றேன், நான் அந்த ஊர் பேரை சொல்லியே நான் கொண்டு வர சொல்றேன்.
அத்திமரப்பட்டின்னு சொல்லுங்க. அத்திமரப்பட்டி வடக்கு தெரு.
வடக்கு தெரு, வடக்கு தெரு,
அங்க போவாங்க. சரி சரி.
அங்க உள்ள
நானே வர்றேன், நானே
வடக்கு தெரு.
இவ்வளவுக்கு தண்ணி பாப்பா, நாங்களும் தண்ணி வெள்ளத்துல தான் இருந்தோம். இன்னைக்கு தான் நாங்க சோறே வைக்கிறோம். எங்க அக்கா வீட்டுல நாங்க சாப்பாடே சமைக்க முடியல பாப்பா. நீங்க ஊருக்குள்ள போனா
நான் சொல்லியே வர்றேன்மா. நானே வேணா, நானே வர்றேன். திரும்ப ஞாயிற்றுக்கிழமை வருவேன், நானே வர்றேன்.
எங்க அக்கா வீட்டுல தான் பாப்பா நாங்க எல்லாம் எங்க
அவ்வளவு பேரும் அங்கதான் படுத்து கிடந்தோம்.
நைட்டு படுத்து கிடந்தோம். வீடு எத்தனை வீடு இருக்கு பாப்பா? பாப்பா வீட்டை பாருப்பு. இந்த வீடு
இல்ல, இப்பதான் பார்த்தேன். இப்ப இந்த வீட்ல இருக்கிறவங்க எல்லாம் சேஃபா இருக்காங்களா?
சரி, வீட்டுல
சாமான் எடுக்க
சாமான் எடுக்கல.
ஒரு ஜனம் வர மாட்டேங்குது பாப்பா.
ஒண்ணு ஒரு பொருள் இல்ல, அப்படியே அமுங்கிட்டு.
இந்த வேணா வீட்டு வந்து பாருங்க.
உள்ள ஊருக்குள்ள கிடக்குக்கா.
தண்ணி எங்க இவ்வளவுக்கு? எங்க அக்கா வீட்டுல பாத்தீங்கன்னா எங்களுக்கு சாப்பாடு இல்ல.
எங்க வைக்கணும்னு சொல்லுங்க, நான் வச்சுட்டு போறேன். தண்ணியை மத்தவங்க எடுத்து குடிச்சுக்கிட்டோம். மெழுகுவர்த்தியும் வச்சுட்டு போறேன். யாரும் எடுத்துக்கோங்க.
அந்த அந்த வாங்க தண்ணி.
வீட்டுல வந்து பாருங்க, நல்ல மரியாதை எங்களுக்கு முன்சாமி கோயில் எல்லாருமே வாங்கிடுவோம்.
அது
போட்டோ எடுத்துட்டு போங்க. இந்த வீடு இந்த வீடு நாலு வீடு இடிச்சிருக்கு, அங்க ஒரு வீடு இடிச்சிருக்கு. என் வீட்டுக்குள்ள தண்ணி வேணாம்.
கொஞ்சம் வழி விடுங்க, அப்படியே
போதுமா, சாப்பாடு போதும் சொல்லிட்டீங்க.
கொஞ்சம் வழி விடுங்க. நீங்க எல்லாம் வழி விடுங்க. அந்த வாங்குறவங்க மட்டும் இந்த சைடு
ஆமா, இரு.
வழி விடுங்க.
நான் அங்கிட்டு போய்க்கிறேன்மா.
இங்க வாங்க வா.
வேணாம் வேணாம், பரவாயில்ல, வேணாம். வர மாட்டீங்களா? வர மாட்டீங்க.
ஏன் வரமாட்டாங்க? வருவாங்க வருவாங்க வருவாங்க.
அம்மா, இது ப- ஆமா, பெண்கள் வே- பரவாயில்லம்மா. நாப்கின், நாப்கின், நாப்கின் தான், நாப்கின் தான். என்கிட்ட வாங்கிக்கோங்க, நிறைய அம்மா, என்கிட்ட வாங்கிக்கோங்கம்மா. இல்லாதவங்களுக்கு கொடுங்க. இருக்கிறவங்க அப்படியே இல்லாதவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்கடா.
பாட்டி, உங்களுக்கு எதுக்கு நாப்கின்? இந்த பாட்டிக்கு எதுக்கு நாப்கின்?
ஒரு நிமிஷம் இருங்கம்மா. இது நம்ம தூரம் ஆனா வச்சுக்கிறதுக்குமா? நம்ம தூரம் ஆனா வச்சுக்கிறதுக்கு நாப்கின் இது, வேற ஒண்ணும் இல்ல. அது நம்ம பிள்ளைங்க மட்டும் இந்த மாதிரி ஆகுற பிள்ளைங்க வாங்கிக்கணும். ஆமா, நம்ம பொம்பளை பிள்ளைங்களுக்கு தேவைப்படும் நாப்கினோட புரியல.
உங்களுக்கு தேவைப்படாது பாட்டி.
அம்மா, போர்வை இங்க மட்டும் கொடுத்துருக்கேன். இங்க நைட்டு படுக்கிறவங்க விரிச்சு படுத்துக்கோங்க.
நாப்கின் இவங்களுக்கு மருமகளுக்கு வேணும். அதெல்லாம் கிடையாது. நீங்க சும்மா இருங்க. அந்த பிள்ளைங்க வாலி பிள்ளைங்க.
வாலிப- வீட்டுக்கு தூரமா வீட்டுக்கு தூரமானா வைக்கிறது மாதிரி வீட்டுக்கு தூரமானா வைக்கிறது இது. அதனாலதான் ஒரு இதுல பத்து இருக்கு. நீங்க அப்படியே பக்கத்துல தேவைப்படுறவங்க கொடுத்து உதவிக்கங்க.
நீங்க வாங்கிட்டு போயிட்டீங்க.
என்னம்மா வேணும்?
வரேம்மா.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks, let the celebrations begin.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.